மதுரை மாவட்டம் திருமகூர் பகுதி. இங்கே ஒரு தேர் நிறுத்தப்பட்டுள்ளது. அதன் அருகே பதினெட்டாம் படி கருப்பசுவாமி திருக்கோயில், கருப்பசாமி சன்னதி உள்ளது. அதன் பக்கத்தில் பெருமாள் கோயில் என்றுள்ளது. அதன் அருகே ஒரு பெரியவர் இருக்கிறார். பெரியவர் வணக்கம்.
வாங்க.
பெரியவர், எந்த ஊர் தானே உங்களுக்கு?
ஆ?
எந்த ஊர் தானா?
இதே ஊர் தானே.
இதே ஊர் தானா? சரி, இந்த பெருமாள் சாமியுடைய வரலாறுகள் ஏதாவது தெரியுமா? இந்த கோயில் வரலாறுகள் தெரிஞ்சதை சொல்லுங்கள் சாமி.
தெரியும். சொல்கிறேன்.
ஆ.
ஒரு பதினெட்டு வயசில்
ஆ.
இந்த வரலாறு நான் சொல்கிறேன் கேளுங்க.
ஆ, சத்தம் சத்தம் போட்டு சொல்லுங்கள்.
நான் அங்கேருந்து புறப்பட்டு வரையில் பெருமாள் சங்கு சக்கரத்தை காசி மாலை கலண்டு போயிட்டார்.
ஆ. ஆ. ஆ.
அப்போ உண்மையானவனாக இருந்தா கொஞ்சம் நைட்டு எந்திரிச்சு வாடா, இருட்டோடு நான் வர்றேன், புறப்பட்டு வரேன்.
ஆ. ஆ. ஆ.
அங்கேருந்து புறப்பட்டு
சத்தம் போட்டு சொல்லுங்கள் சாமி.
புறப்பட்டு புறப்பட்டு வந்தார்.
ஆ.
வரையில் அங்கேருந்து வரையில் நான் சொன்னேன், சாமி புக்கு சொன்னாங்க, சொன்ன மணி காசி மாலை தூக்கிட்டு போயிட்டாங்க, குதிரைவானம் போயில போட்டு போச்சு, திருப்பி வர்ற காணும்ன்றா சாமி.
ஆ. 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 ஆ.
யாரோ தாடிக்கார் எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ.
தாடிக்கார் போனவர் அதோட அப்படியே மாண்டு போனார்.
ஆ. ஓ.
திருப்பி தேரில் உடையில தேரில் உடையில இல்லை.
ஆ. ஆ.
அப்புறம் அவர் வாப்பா நீ உண்மையானவன் கரெக்டாக சொல்லுவ அப்படி பெருமாள் எந்திரிச்சு புறப்பட்டு உள்ளேருந்து வெளியே வந்தார்.
ஆ. ஆ. ஆ.
அப்படி இருட்டோட ஆறு ஆறு மணிக்கு அங்கிட்டு புறப்பட்டு வந்தார்.
ஆ. ஆ.
புறப்பட்டு வரையில் பாப்பா உள்ளே போகணும், கதவை திறக்க சொல்லி.
ஆ. ஆ. ஆ.
அடுத்த சித்திரையில் சித்திரை மாதம் அந்த ஆள் காவை காக்கிறது.
ம். ஆ. ஆ.
காலமேகம்ன்றவர் காத்தார்.
ஆ.
காக்கையில் கதவை திறப்பா, நான் உள்ளே போகணும்.
ஆ. ஆ.
அங்கே உள்ளே போகிறப்ப மட்டும் ஒரு கதவை திறந்துட்டு உள்ளே போய்
ஆ.
இவரை அலுமாரை கூப்பிட்டார்.
ஆ.
அலுமாரை கூப்பிடையில் சங்கு சண்டியோடு அலுமார் எந்திரிச்சு ஓடி புறப்பட்டு கதவு ஆடுது, கிட்டு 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 ஆடுது.
ஆ. ஆ. ஆ.
ஆறு மணிக்கு, சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆடு.
ஆ.
என் பின்னாடியே வாப்பாட்டார்.
ஆ.
என் பின்னாடியே போனேன்.
ஆ.
போகையில் அந்த உள்ளே போய் இரு முகத்தோடு இருக்கார், அவரை நீ கழுவணும், கழுவி சுத்தம் பண்ணாத இந்த கோயில் டெவலப் ஆகும் சொல்லையில் சரிப்பா அப்படின்னு கொஞ்சம் சம்சாரத்தை கூட்டிகிட்டு வந்து தண்ணி இறைச்சி, வடக்கு துறையில் தண்ணி இருக்குது, இறைச்சி ஊற்றி கழுவுப்பாட்டார்.
ஆ. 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 ஆ.
கா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டு என்னடா போன வர காணோம்னு இப்படி சுற்றி வரேன்.
ஆ.
சுற்றி வரையில் சுற்றி வந்து வந்து என்னடா ஆளவே காணுமே, அம்மளை விட்டுட்டு எங்கிட்டே போட்டேன்ட்டு இப்படி வந்து இப்படி வந்து உயிர் கூட ஏறி இங்கிட்டு ஒரு அம்மன் இங்கிட்டு ஒரு அம்மன் இருக்காங்களா, அந்த அம்மன் வழி வந்து ஏறி வேற வர்ற அப்படியே காட்சி அளித்தார்.
ஆ ஆ
காட்சி அளிக்கையில் அப்பா ஒரு சக்கரத்துக்கு கூட ஒரு இது இல்லாமல் இருப்பா, இன்னைக்கு இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் வருதுன்னா அவர்னால இந்த சங்கு சக்கரத்தை நடக்கிறதுனால வந்து எல்லா மக்களும் காப்பாற்றி இந்த துளசி மாலை இது எல்லாம் விற்று பெருமாளுக்கு போடுறது மாலை, துளசி மாலை ஒரு சங்கு சக்கரத்துக்கு அவருக்கு தான் போடுவாங்க.
ஆ சத்தம் போட்டு சொல்லுங்க சாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ தான் நல்லா டெவலப் ஆச்சு.
சரி சரி.
சனம் இருக்கிறதெல்லாம் வந்து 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 சனம் பத்து வாரம் பதினஞ்சு வாரம் வந்து கும்பிட்டுட்டே இருக்காங்க.
ஆ ஆ நல்லா இருக்கு இப்போ இல்லையா?
நல்லா.
சரி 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 சாமி, உங்கள் செய்தி நல்லா இருந்தது. பெருமாள் கோயிலின் காட்சி இங்கே ஒரு சாமியுடன் சில காட்சி கேட்டோம். சரி சாமி, உங்களை சந்தித்தது மிக மகிழ்ச்சி. வெற்றி உண்டாகட்டும். உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே.